அனைவருக்கும் வணக்கம். தட்டை பயத்தங்காய் எப்படி புளிக்குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தட்டைப்பயிர்காய் காராமணின்னு சொல்கிற அதோட காய் இது. இது வந்து சிகப்பு தட்டைப்பயிர்காய். இதே இது பச்சை கலர்லேயே கிடைக்குது. அதை விட இதுதான் நிறைய நார் சத்து உள்ளது. நல்லா அலசிட்டு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து கால் கிலோவோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் பத்து, ஒரு பெரிய தக்காளி. பெரிய தக்காளினா ஒரு தக்காளி போதும், சின்ன தக்காளினா ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு முழு பூண்டு. காய் வந்து வாய்வுத்தன்மை உள்ளது, அதனால பூண்டு சேர்க்குறேன். ஒரு முழு பூண்டு எடுத்து உரிச்சு எடுத்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் ரெண்டு, சின்ன எலுமிச்சை அளவு புளி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் நான் வந்து ஒன்றரை கரண்டி அளவு எடுத்திருக்கேன். மல்லித்தூள் நாலு கரண்டி அளவு, அதே கரண்டியால் நாலு கரண்டி அளவு மல்லித்தூள். தாளிக்க வெந்தயம், சோம்பு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு நல்லெண்ணெய், புளி நெல்லிக்காய் அளவு. ரொம்ப புளிப்பு உள்ள புளினா கம்மியாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப புளிப்பாயிராம. தளவும் அடிப்பாகமும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்குனா போதும். நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். வெந்தயம், சோம்பு, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் கருக வதங்கணும். கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி, காய் சேர்த்து வதக்கணும். காய் அரைத்தரத்துக்கு நல்லா வதங்கணும். ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கலைன்னா அது பச்சை வாசனை வந்துகிட்டே இருக்கும் காயிலிருந்து. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. காய் அரைத்தரத்துக்கு வந்திருக்கு. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பச்சை வாசனை போக நல்லா பெரட்டி விடணும். பொடியிலேருந்து பச்சை வாசனை வராமல். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, கரைச்சி வச்சுருக்க புளி அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சிருக்கேன் புளி. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்றேன். கொஞ்ச நேரம் குழம்பு கொதித்து வற்றணும். அப்போ தான் கெட்டியாக வரும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மூடியை திறந்து வச்சு கொதிக்க விடணும், சீக்கிரம் வற்றிடும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான Thatta Payathangai Puli Kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நன்றி.